அகில லட்சுமியே போற்றி ஓம் அன்னலட்சுமியே போற்றி ஓம் அலங்கார லட்சுமியே போற்றி ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி ஓம் அமரலட்சுமியே போற்றி ஓம் அம்சலட்சுமியே போற்றி ஓம் அபூர்வலட்சுமியே போற்றி ஓம் அரவிந்த லட்சுமியே போற்றி ஓம் அனந்தலட்சுமியே போற்றி ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி ஓம் ஆதிலட்சுமியே போற்றி ஓம் ஆத்மலட்சுமியே போற்றி ஓம் ஆனந்தலட்சுமியே போற்றி ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி ஓம் இன்பலட்சுமியே போற்றி ஓம் இதயலட்சுமியே போற்றி ஓம் ஈகை லட்சுமியே போற்றி ஓம் உதயலட்சுமியே போற்றி ஓம் உத்தம லட்சுமியே போற்றி ஓம் உபாசனலட்சுமியே போற்றி ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மியே போற்றி ஓம் ஓங்காரலட்சுமியே போற்றி ओम औषध लक्ष्मी पोत्री ओम करुणा लक्ष्मी पोत्री ओम कनक लक्ष्मी पोत्री ओम कबील लक्ष्मी पोत्री ओम कमल लक्ष्मी पोत्री ओम कर्पक लक्ष्मी पोत्री ओम गज लक्ष्मी पोत्री ओम कस्तूरी लक्ष्मी पोत्री ஓம் லட்சுமியே போற்றி ஓம் குணலட்சுமியே போற்றி ஓம் குரு லட்சுமியே போற்றி ஓம் கோமல லட்சுமியே போற்றி ஓம் கோமாதாக லட்சுமியே போற்றி ஓம் லட்சுமியே போற்றி ஓம் சங்கு லட்சுமியே போற்றி ஓம் சக்கர லட்சுமியே போற்றி ओम सर्वलक्ष्मीये पोत्री ओम संतोषलक्ष्मीये पोत्री ओम सकललक्ष्मीये पोत्री ओम शांतलक्ष्मीये पोत्री ओम सिंगारलक्ष्मीये पोत्री ओम सिंधामणिलक्ष्मीये पोत्री ओम सीतालक्ष्मीये पोत्री ओम सेल्वलक्ष्मीये पोत्री ओम स्वर्णलक्ष्मीये पोत्री ओम सुंदरलक्ष्मीये पोत्री ஓம் சுபலட்சுமியே போற்றி ஓம் ஜெயலட்சுமியே போற்றி ஓம் ஜோதிலட்சுமியே போற்றி ஓம் ஞானலட்சுமியே போற்றி ஓம் தங்கலட்சுமியே போற்றி ஓம் தயாலட்சுமியே போற்றி ஓம் தர்மலட்சுமியே போற்றி ஓம் தனலட்சுமியே போற்றி ஓம் தங்கலட்சுமியே போற்றி ஓம் தவலட்சுமியே போற்றி ஓம் தானலட்சுமியே போற்றி ஓம் தானியலட்சுமியே போற்றி ஓம் தாமரை லட்சுமியே போற்றி ஓம் தெய்வலட்சுமியே போற்றி ஓம் தீபலட்சுமியே போற்றி ஓம் தீர்த்தலட்சுமியே போற்றி ஓம் லட்சுமியே போற்றி ஓம் நாகலட்சுமியே போற்றி ஓம் நித்யலட்சுமியே போற்றி மல லட்சுமியே போற்றி ஓம் நீலட்சுமியே போற்றி ஓம் பதும ராகலட்சுமியே போற்றி ஓம் பவனலட்சுமியே போற்றி ஓம் பக்தலட்சுமியே போற்றி ஓம் பத்மலட்சுமியே போற்றி ஓம் பங்கஜலட்சுமியே போற்றி ஓம் பாரகிரமலட்சுமியே போற்றி ஓம் பார்க்கடலட்சுமியே போற்றி ஓம் பாக்கியலட்சுமியே போற்றி ஓம் பாலலட்சுமியே போற்றி ஓம் புண்ணிய லட்சுமியே போற்றி ஓம் புவனலட்சுமியே போற்றி ஓம் பொன் லட்சுமியே போற்றி ஓம் போகலட்சுமியே போற்றி ஓம் மகாலட்சுமியே போற்றி ஓம் மதனலட்சுமியே போற்றி ஓம் மதுரலட்சுமியே போற்றி ஓம் மங்களலட்சுமியே போற்றி ஓம் மாதவலட்சுமியே போற்றி ஓம் மகாலட்சுமியே போற்றி ஓம் மகுட லட்சுமியே போற்றி ஓம் மரகதலட்சுமியே போற்றி ஓம் மாணிக்க லட்சுமியே போற்றி ஓம் மாதா லட்சுமியே போற்றி ஓம் முத்து லட்சுமியே போற்றி ஓம் மோட்ச லட்சுமியே போற்றி ஓம் லட்சுமியே போற்றி ஓம் ரத்தன லட்சுமியே போற்றி ஓம் ராதமலட்சுமியே போற்றி ஓம் ராம லட்சுமியே போற்றி ஓம் ரத்தின லட்சுமியே போற்றி ஓம் லட்சுமியே போற்றி ஓம் ராஜ்ய லட்சுமியே போற்றி ஓம் வரலட்சுமியே போற்றி ஓம் வித்யாலட்சுமியே போற்றி ஓம் விஜயலட்சுமியே போற்றி ஓம் விமல லட்சுமியே போற்றி ஓம் விஷ்ணு லட்சுமியே போற்றி ஓம் வீரலட்சுமியே போற்றி ஓம் வேங்கடலட்சுமியே போற்றி ஓம் வேணுலட்சுமியே போற்றி ஓம் வைடூரிய லட்சுமியே போற்றி ஓம் லட்சுமியே போற்றி போற்றி